நித்தியம் அப்படின்னா தினமும் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? தேவதை, தேவதைன்னா இப்ப நமக்கு குல தெய்வம்ங்கிறது இருக்கும். எல்லாத்துக்குமே குலதெய்வம் அப்படிங்கிறதவங்க அந்த குலத்தை காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆஹ் தெய்வமாக இருக்கும். ஆனா தேவதை அப்படிங்கிறவங்க என்னன்னு கேட்டா அம்பாள். அம்பாள் வந்து பதினஞ்சு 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 முப்பது திதியில பிறந்த எல்லோருக்கும் வந்து அவங்களுடைய வாழ்க்கைய வந்து காப்பாத்துறதுக்கும் அவங்களுடைய வா ஆஹ் கஷ்டங்களை நீக்கி அவங்கள வந்து காக்கிறதுக்குன்னு தேவதைகள் இருக்கிறாங்க. அந்த தேவதைகளை வந்து அந்தந்த திதிக்காரங்க, இப்போ நம்ம ஏதோ ஒரு திதியில பிறந்திருப்போம், எல்லாரும் ஒவ்வொரு திதியில பிறந்திருப்போம். அந்த திதியில வந்து ஆஹ் நீங்க பிறந்த திதி எதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த திதியில உண்டான தேவதையை நீங்க வழிபடும் போது திதி தோஷம் முழுமையாக விலகும். அந்த திதி அப்படிங்கிறது என்னன்னா விதியையே வெல்லக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா திதிக்கு தான் இருக்குது. ஏன்னா திதி வந்துட்டு தான், திதியில இருந்து தான் எல்லாம் பிறக்கும். ஒவ்வொன்றா வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த டைமை தான் திதியா கால்குலேட் பண்ணுவாங்க இல்லையா? பிரதமை திதி, துவதிய திதி, இப்படி ஆஹ் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது திதி, அமாவாசை பௌர்ணமி உட்பட முப்பது திதிகள் இருக்குது இல்லையா? இப்போ இந்த திதியில யார எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்பாங்க. அப்ப அந்த திதியில வந்து ஆஹ் திதியில இருந்து தான் யோகம், யோகத்திலிருந்து தான் கரணம், இப்படி ஒவ்வொன்றும் உருவாகும். அதுக்கப்புறம் வைநாசிகம், முடக்கு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஜாதகருடைய நற்பலன் என்ன, கெடுபலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனா பேஸ் என்னன்னு கேட்டானா திதி. திதி வலியது. திதி வந்து ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி ஆற்றல்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இந்த திதி இருக்கும். இப்ப நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்போம். அப்ப அந்த திதியில வந்து இருக்கக்கூடிய தோஷம், ஏன்னா கண்டிப்பா வந்து திதி தோஷங்கிறது எல்லோருக்குமே இருக்கும். அந்த திதி தோஷத்தை விளக்குறதுக்கு நம்ம வந்து அந்த தேவியர்களை வழிபடணும். அப்ப அந்த தேவியர்களை வழிபடுமே என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து நமக்கு கா காத்துட்டே இருப்பாங்க. நம்மளுடைய அஹ் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே வந்து அவங்க நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி அந்த அம்பா வந்து நம்மளை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க. தேவதை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க. இப்ப ஆஹ் தேவதையை பத்தி நம்ம பேசும்போது மெ மெயினா நிறைய விஷயங்கள் பேசணும். ஆனா இந்த திதியில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்க பிறந்த ஜாதகம் உங்களுக்கு தெரியல, ஆனா எனக்கும் டெய்லி நித்திய தேவதையை கும்பிடணும், என்னோட வாழ்க்கையும் நல்லா ஒரு ஆஹ் அனுபவம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு ஆன்சர் வந்து கடைசியில நான் கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு தெய்வம் இருக்கு, தேவதை இருக்குது. அந்த தேவதையை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்கிறது ஒரு வாழ்க்கையில ஆணுக்கானாலும் பெண்ணுக்கானாலும் எல்லாமே கிடைச்சிரும், எல்லாமே வந்துரும். அந்த அஷ்டம் எட்டு, அந்த எட்டு விஷயங்கள்ல ஒரு வாழ்க்கை பூர்த்தி அடையக்கூடிய எல்லா விஷயமும் அந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள்ல கிடைச்சிரும். அதனாலதான் நம்ம வந்து இந்த அஹ் வழிபாட்டை வந்து மேற்கொள்றோம். ஓகேங்களா? இப்போ இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்றது, இந்த பூஜையை எப்படி பண்றது? ஏன்னா இது வந்து பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். நீங்க பிறந்த திதி உங்களுக்கு தெரியணும். இப்போ பிரதமை திதியில பிறந்திருக்கிறீங்களா இல்ல துவதய திதியில பிறந்திருக்கிறீங்களா அப்படிங்கறது நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல வந்து திதி இன்னதுன்னு போட்டிருக்கோம். அதை வந்து நீங்க வந்து ஆஹ் இதுல போடுங்க, ஆஹ் இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அப்போ உங்களுக்கு கிளாரிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் இப்ப இந்த திதி ஆஹ் நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப இந்த திதியில வந்து அமாவாசை திதி, இப்ப ஒருத்தர் அமாவாசை திதியில பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அமாவாசையா?
திருதிய திதி வளர்பிறையில பிறந்திருக்கிறீங்க, வாழ வளர்பிறை. திரியோதசி, திரியோதசினா பதிமூணாவது நாளா வரும் இல்லையா, அத திரியோதசி. தேய்பிறை அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய இதுல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், என்னெல்லாம் வீடு சூன்யமாகும்னு கேட்டீங்கன்னா, இவங்க எல்லாம் எதனால கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நீங்க இந்த இந்த பூஜை எதுக்கு பண்ணணுங்கிறது தெரியும். இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிம்மமும் மகரமும் திதி சூன்யமாயிடும். சூரியன் சூரியன் வந்து திதி சூன்யமாயிட்டா என்ன ஆகும், கண்டிப்பா வந்து ஆஹ் தொழில், அரசு அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி தந்தை வழியில் உள்ள ப்ராப்ளம்ஸு, பூர்வீக சொத்து இருக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க, இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆஹ் இது அவங்களுக்கு கண்ணுல ஏதாவது ஒரு சின்ன குறைபாடுகள் இந்த மாதிரி எல்லாம் வரும். அப்புறம் ஹீட்னால வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து அவங்களோட ப்ராப்ளத்துக்கெல்லாம் சொல்யூஷன் வந்து இந்த நித்திய தேவதையை வழிபடும் போது கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த சனி பகவானால வரக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க கிட்டயே நியாயம் இருந்தாலும் வந்து நியாயம் கிடைக்காது. அதே மாதிரி வழக்கு தேவையே இல்லாம ஏதாவது வழக்குல வந்து போய் மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏழரை சனி பாதிப்பு நல்ல பெருசா பாதிக்கும். அதாவது ஏழரை சனி எல்லாத்துக்கும் நடக்கும், எல்லாத்துக்கும் லைட்டா போனாலும் இந்த திதியில பிறந்தவங்களுக்கு, அதாவது திருதிய திதியிலையோ இல்ல திரியோதசி திதியிலையோ பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனியெல்லாம் ரொம்ப அதிகமா பாதிக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த தேவதைய, அதாவது நீங்க நித்திய நித்திய கிளின்யாய தேவதைய நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆஹ் இது கிடை ஆஹ் ரிசல்ட் இருக்குது. ஓகேங்களா? இப்ப நான் அதோட காயத்ரி மந்திரத்தை எழுதி போடுறேன். ஓ நித்திய கிளின்யாய ரெண்டு சுழி நியாய வித்மஹே நித்ய மதத்ரவாய தீமஹி தீமஹி தன்னோ நித்யா பிரஜோதயாத் பிரஜோதயாத். அதாவது திருதிய திதியில பிறந்திருந்தாலோ திரியோதசி திதியில பிறந்திருந்தாலோ இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்க வந்து ஸ்ரீ நித்ய கிளின்யாய நித்யா தேவதையை நீங்க வழிபடணும். எப்படி வழிபடணும்னு கேட்டீங்கன்னா, பசும் பால் பசும் பாலை நீங்க நெய்வேத்தியமா வைக்கணும். அதே மாதிரி செந்தாமரை, நல்லா தாமரை பூ, தாமரை பூவை வச்சு நீங்க அம்பாளுக்கு, இந்த அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சமான பூ வந்து பாத்தீங்கன்னா தாமரை பூ, பசும்பால், இதை வச்சு நீங்க வழிபட்டு ஆஹ் இது இது சாமி கும்பிட்டும் போது உங்களுக்கு வந்து இந்த திதி, உங்களோட திதி தோஷம், நீங்க பிறந்த திதியோட தோஷம் உங்களுக்கு விலக்கும் விலகும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சதுர்த்தி வளர்பிறையிலையோ இல்ல துவாதசி தேய்பிறையிலையோ பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி பூஜைகள் பண்ணணும். இப்ப நீங்க வந்து ஆஹ் சதுர்த்தியில பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு கண்டிப்பா வந்து ரிஷபமும் கும்பமும் திதி சூன்யம் ஆயிடும். அப்படிங்கும்போது திதி சூன்யம் ஆகும்போது என்ன ஆகும், சுக்கிரன் வந்து, அதாவது சுக்கரனா கலஸ்தரக்காரங்க, உங்களோட துணைவர்களால, அதாவது பெண்ணுன்னா ஹஸ்பண்டால, ஆணுன்னா ஒய்ஃபால உங்களுக்கு சரியான ஒரு இது கிடைக்காது, அனுகூலம் கிடைக்காது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த இடம் பாதிச்சிருக்கும், கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானால வரக்கூடிய ப பல பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டிய வரும். அதாவது தூக்கமின்மை, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சோம்பேறித்தனம், ஆஹ் ஒரு எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு மந்தத்தன்மை, இதெல்லாமே அவங்களுக்கு இன்பில்ட்டா இருக்கும். இதெல்லாம் வந்து திதி தோஷத்தால அவங்க ஆஹ் அனுபவிக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். இந்த இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வந்து வி விடுபடணும் அப்படின்னா இந்த காயத்ரி மந்திரத்தை, அதாவது ஸ்ரீ பேருண்டா நித்யா காயத்ரி மந்திரம், அவங்களோட பேர் வந்து ஸ்ரீ பேருண்டா. ஓகேங்களா? எழுதியாச்சா? ஸ்ரீ பேருண்டா, பேருண்டா நித்யா காயத்ரி மந்திரம். இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமானது நெய்யப்பமும் செவ்வரளியும். ஓகேங்களா? ஓ பேருண்டாய வித்மஹே விஷஹாராய ஹாராயை தீமஹி. உங்களுக்கு எந்த பூ கிடைக்கலனாலும் செவ்வரளி வச்சு கும்பிட்டுக்கலாம். இந்த சாமியை இதுல எந்த கடவுளை நீங்க கும்பிடுறதா இருந்தாலும் உங்களுக்கு பூ பூ நீங்க நான் கேட்கிற பூ கிடைக்கல அப்படின்னா செவ்வரளி வச்சு நீங்க கும்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? தன்னோ நித்ய பிரஜோதயாத். ஓம் பேருண்டாய வித்மஹே விஷஹாராய தீமஹி தன்னோ நித்யா பிரஜோதயாத். பிரஜோதயாத் அப்படின்னு கரெக்டா அந்த ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டா சொல்லணும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமி திதியில நீங்க பிறந்திருக்கிறீங்க. பஞ்சமி வளர்பிறையிலையோ இல்ல ஏகாதசி தேய்பிறையிலையோ திதி தோஷம்ங்கிறது நம்மளுடைய பிறவியிலே இருக்கக்கூடிய தோஷம். அப்போ அந்த தோஷத்தை நம்ம நிவர்த்தி பண்ண பண்ண கண்டிப்பா நம்மளுடைய விதியையே வெல்லலாம். சோ வந்து நீங்க எந்த ப்ராப்ளத்துல இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில பண பிரச்சனை இருக்கு, உறவுகளால பிரச்சனை இருக்கு, நோயால ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனை இருக்கு, பணம் வந்து தேவையான அளவுக்கு, அதாவது பணங்கிறது தேவைக்கு கிடைச்சாலே எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும் இல்லையா? அதுக்கு கூட எனக்கு வர மாட்டேங்குது, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனா எல்லாத்துக்கும் பத்து ரூபா கிடைக்குதுன்னா எனக்கு ரெண்டு ரூபாய் தான் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திதி தோஷம் இருக்கும். உங்களுடைய ஜாதகத்துல திதி தோஷம்ங்கிறது இருக்கும். இப்ப நான் வந்து லாஸ்ட் டைம் கூட என்ன போட்டோம்னா நவகிரக பூஜை பண்றது எப்படின்னு போட்டேன். ஏன்னு கேட்டா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, நவகிரக பூஜை பண்ணுனா வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். ஏன்னா நம்மளை நம்மளை ஆட்டி படைக்கிறதே நவ கிரகங்கள் தான். ஒன்பது கிரகங்கள் தான் வந்து நம்மளையவே ஆட்டி படைக்குது. ஸோ அவங்கள நீங்க வழிபட வழிபட வந்து பாத்தீங்களா அந்த கிரக தோஷங்கள் நீங்கி உங்களோட வாழ்க்கை வந்து மேம்படும். இன்னைக்கு நான் எடுத்து சொல்லி கொடுக்கறது திதி. திதியில நீங்க ஒரு திதியில கண்டிப்பா பிறந்திருப்பீங்க. அந்த திதியோட தேவதைய நீங்க வழிபட வழிபட உங்களுடைய திதி தோஷம் விலகும். திதி தோஷம் விலகி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும், அஷ்டனா எட்டு, எட்டு திசையிலிருந்தும் கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த திதி வழிபாடு. ஸோ நீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்பீங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா கூட நீங்க என்ன சாமியை கும்பிட்டு உங்களுடைய இந்த திதி தோஷத்தை விலக்கி உங்க வாழ்க்கையில விதியையே வெல்லலாம் அப்படிங்கிறதுக்கு நான் இந்த செக்ஷன்ல கண்டிப்பா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே. இப்போ நீங்க வந்து பஞ்சமி வளர்பிறையிலையோ பஞ்சமி வளர்பிறையிலையோ இல்லைன்னா ஏகாதசி தேய்பிறையிலையோ பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த சாமியை வழிபடணும்னா வஹினி வாசினி நித்யா, வஹினி வாசினி நித்யா, இந்த அம்பாளை தான் நீங்க வழிபடணும். ஓகேங்களா? இந்த அம்பாளை நீங்க எப்படி காயத்ரி சொல் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் வஹினி, ஓம் ஓம்ங்கிறது பிரணவ மந்திரம். ஸோ ஓம் சொல்லிதான் ஆகணும். வஹனி வா போட்டு ஹா புள்ளி வச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ அங்க நிப்பாட்டணும்னு அர்த்தம். வஹ அப்படி சொல்லக்கூடாது, வஹ நீ நிறுத்தணும். வஹனி வாசின்யே, வா சின்யே இன் ஏய் வாசின்யை வித்.